Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாருங்க. சரிங்களா? ராசி அதிபதி வந்து பாக்கியத்தை நோக்கி போறதுனால நல்ல விஷயங்களை நோக்கி போக போறீங்க இந்த வருஷத்துல. சரிங்களா? ரொம்ப நாளாக வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை, உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நல்ல ஒரு காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ சேர்க்கணுன்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. குடும்பத்தில் வந்து வருமானம் பெருகணும், அதுக்கு வந்து ஒரு தொழில் ஒன்று பண்ணலாமா? மிதுன ராசிக்காரங்களே வந்து எப்பயும் எப்படின்னா ஒரு ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? வீட்லேயே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் போய் வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க. இது மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? இந்த ரெண்டு பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அவர் கூட புதன் பகவான் சேரப்போகின்றார். இது மிக மிக சிறப்பு, மிக மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வருவார். அப்புறம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போக போறாரு. இது மிக மிக சிறப்பு. மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போகின்றார். எப்போ? உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க குரு பகவான் ஏப்ரல் மாத இறுதியில், அதாவது மே மாதம் ஃபர்ஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் ஆரம்பத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாக போகின்றார். அதாவது ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. அப்போ புதிய தொழில் தொடங்கலாம், அந்த ஐடியாக்கள் எல்லாமே வரும். தாராளமாக தொழில் தொடங்கலாம், கூட்டு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? ஆனால் முக்கியமான சில விஷயங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் கிட்ட வந்து உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் வந்து தயவு செய்து பகிர்ந்து கொள்ளாதீர்கள் மிதுன ராசிக்காரங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நண்பர்களுக்கு வந்து யாருக்குமே நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நண்பர்களுக்கு வந்து மிகப்பெரிய தொகையை வந்து ஒரு ஒரு கடனை வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க இந்த வருஷத்துல. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய நண்பருக்கும் பெரிய அளவில் மன வருத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவான் வந்து ஏப்ரல் மாத இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. அப்போ தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல வர போறாரு. அந்த பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சனி ராகு சேர்க்கை, சரிங்களா? எங்க பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல. அப்போ நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும்ன்றது நம்ம நம்ம எல்லா பிளான் எல்லாம் பண்ணுவோம். ஆனா அதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கின்றது. அந்த சிக்கல்களை யார் தீர்த்து வைப்பார்? உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எப்போ? குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், ஓகேங்களா? அதாவது மே மாதத்திற்கு பிறகு. அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே குரு பகவான் உங்களுக்காக தீர்த்து வைப்பார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய குருமார்கள் சொல்றோங்க இல்லைங்களா, உங்களுடைய வாத்தியார்கள், சரிங்களா, கல்வி கற்றுக் கொடுத்தவங்க, அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு இந்த இந்த வருடத்தில் அற்புதமாக நடக்கும், சரிங்களா? குரு பகவான், அதாவது குருவை போற்றுங்கள். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைக்கு வந்து குரு பகவான் கோவிலுக்கு போங்க, கொண்ட கடலை மாலை போடுங்க, மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னா மிதுன ராசிக்கு மிக மிக சிறப்பு. நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், ஓகேங்களா? நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயம் தான் நடக்கும். இருந்தாலுமே நான் நண்பர்களுக்கு என்னென்ன செய்யக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த விஷயத்தை மட்டும் தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க, நோட் the point பண்ணிக்கோங்க. இதை விட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. எப்போ? ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. சனி ராகு இவங்களுடைய ஏழாம் ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிய போகுதுங்க, சரிங்களா? ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துல பதிய போகுது, ஓகேங்களா? அதனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய முயற்சிகளில் சிறிய பின்னடைவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய முயற்சிகளின் மூலமா ஓகே, ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டோம்ப்பா, இந்த எக்ஸாம் எல்லாமே எழுதிட்டோம், இந்த இன்டர்வியூக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம், அதை பற்றி வந்து அதோட அப்டேட்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமாக இருக்காதீங்க. இல்லைன்னா பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு விஷயம் ஒன்று பேச போறீங்களா, அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் வந்து பேசிட்டோம்ப்பா போதும்பா அப்படின்னு விட்டுறாதீங்க. அதை பற்றி வந்து திரும்ப திரும்ப முயற்சிகள் எது முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருங்க. அந்த முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எதனாலனா மூன்றாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கேது பகவான் பெயர்ச்சியாக போகின்றார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்திற்கு வரப்போகின்றார். அப்போ முயற்சிகளில் தடைகள் இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட வந்து நீங்க பேசும்போது ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா விட்டு கொடுங்க, சரிங்க? விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. அது மாதிரி விட்டு கொடுங்க, தாராளமா விட்டு கொடுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் மிதுன ராசிக்கு. இதுக்கப்புறம் முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னா, குரு பகவானுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. அவருடைய ஒன்பதாம் பார்வை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுதுங்க. இப்போ இந்த வருட ஆரம்பத்தில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதிகிறதுனால நோய் நொடிகள் தீரும், பலவிதமான தொல்லைகள் பிரச்சனைகள்லாம் எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது, ஓகேங்களா? குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. சரிங்களா? அதே நான்காம் இடத்துல வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ கேது பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். எப்போ அப்படின்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு. அப்போதான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு விஷயத்தில் வந்து பிரச்சனை வராது உங்களுக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் பிரச்சனை இருக்காது. நல்ல நல்ல பயணங்கள், ஒரு ஒரு ஆன்மீக பயணம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் தொந்தரவுகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இப்போ. ஓகேங்களா? தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதனால் என்ன நடக்கும்? ஆன்மீக பயணங்கள் ரொம்ப அற்புதமாக போயிட்டு வரீங்க. ஒரு பயணம்னு கிளம்புனாலே அந்த பயணத்தை வந்து அனுபவிப்பீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான rasi palan பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம்.